மஞ்சள் தூள் எடுத்துக்கிறேன். பிள்ளையார் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன்ல இருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மஞ்சள் தூள் எடுத்துக்கணும். அதுல இந்த பன்னீர், அர்குலாப் அப்படிங்கிற சுத்தமான பன்னீர் இது. இது சாப்பிடுறதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பன்னீர். அந்த பன்னீரை கொஞ்சம் கொஞ்சமா இந்த மஞ்சத்தூள்ல ஊத்தி முதல்ல ஒரு ஸ்பூனால கலந்துக்கிறேன். பன்னீர் இல்லைன்னா தண்ணி கூட ஊத்தி கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி கலக்கணும். ஒரே அடியா ஊத்துனோம்னா நிறைய தண்ணி ஆயிடும். ஒரு அளவுக்கு ஈரப்பதம் வந்ததும் கையால கலந்து இந்த மாதிரி உருட்டணும். அந்த மஞ்சளோட பக்குவம் ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாவும் இருக்கக்கூடாது. நல்ல ஈரப்பதத்தோட இருக்கணும். ஆனா கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வரணும். ரொம்ப கெட்டியா வச்சோம்னா மஞ்சள் பிள்ளையார் வந்து காயும் போது அது அப்படியே வெடிப்பு விட்டுடும். அதனால கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஈரம் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்து இந்த பிள்ளையார அரசை